Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் மீது தடைகளை அறிவிப்பதற்கு சர்வதேச சமுதாயம் தயாராகி வருகின்றது. இப்பொழுது நோர்வே நாடு இஸ்ரேல் மீதான தடைகளை அறிவிப்பதற்கு தயாராகி வருகின்றது. ஒன்று, இஸ்ரேல் யுத்தத்தை நிறுத்த வேண்டும். இரண்டு, இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொருட்கள் செல்வதை தடுக்காமல் நிறுத்த வேண்டும். இந்த இரண்டு விடயங்களையும் தொடர்ந்து செல்லுமாக இருந்தால் இஸ்ரேல் பொருளாதார தடைகளை சந்திக்க வேண்டி வரும் என்று நோர்வே அறிவித்திருக்கின்றது. இதுபோல பிரான்ஸ், பிரிட்டன் போன்ற நாடுகள் தடைகளை விதிப்பதற்கு தயாராகி வருகின்றன. கடைசி எச்சரிக்கையை வழங்கி இருக்கின்றன. ஏற்கனவே பிரான்சும் இங்கிலாந்தும் தடை உத்தரவிற்கான எச்சரிக்கைகளை வழங்கிவிட்டன. கடந்த வார விடுமுறையில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்கள் மன்னிக்க முடியாத குற்ற செயல் என்று இந்த நாடுகள் கருதுகின்றன. டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ் லோக்க ராஸ்முசன் இந்த விவகாரம் தொடர்பாக ஐரோப்பிய ஒன்றியத்தில் பேசுவதற்கு புறப்படுவதற்கு முன்னதாக தாம் கவலை என்ற கவலை அல்ல, ஆழ்ந்த கவலை அடைந்திருப்பதாக தெரிவிக்கின்றார். இஸ்ரேலினுடைய செயல் மனிதத்தன்மை அற்றது என்பது அவருடைய கருத்தின் தொகுப்பாக இருக்கின்றது. மேலும் ஐரோப்பா தொடர்ந்து தன்னுடைய காதுகளுக்கு கிடைச்சி போட்டு அடைத்து வைத்திருப்பது சரியானது அல்ல, இனிமேலாவது உண்மைகளை காது கொடுத்து கேட்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் சபை 500 பாரவண்டி உணவுகள் நிற்பதாகவும் வெறும் 100 மட்டுமே அனுமதித்திருப்பதாகவும் இதை கொண்டு உள்ளே சென்று இலக்கை அடைவதற்கு முன்னர் உணவுப் பொருட்கள் எல்லாம் மக்கள் பசி கொண்ட மக்களினால் எடுக்கப்பட்டுவிடும் என்றும் இது தவறு என்றும் ஏறத்தாழ 14,000 சிறார்கள் பட்டினியில் மரணிப்பதற்கான விளிம்பு நிலையில் நிற்கின்றார்கள் என்றும் 2 நாட்களுக்கு மேல் உயிர் காக்க முடியாத அளவிற்கு படுபாதகமான சூழ்நிலை அங்கு உருவாகி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த திங்கட்கிழமை அன்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு காசாவில் இருப்பவர்கள் உயிரை காப்பதற்கான அளவு உணவு மட்டுமே அனுமதிக்கப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். பிரான்ஸ் கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. நாளையே யுத்தம் நிற்க வேண்டும் என்றும் தன்னுடைய தீர்வு திட்டத்தையும் வழங்கியிருக்கின்றது. இஸ்ரேல் இனிமேல் எந்த தீர்மானத்தையும் காசா மீது எடுக்க முடியாது. ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை கீழே போட்டு இஸ்ரேலிய பணைய கைதிகள் அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும். கொலை புரிந்த தலைவர்கள் உடனடியாக காசாவை விட்டு வெளியேற வேண்டும். காசா ஆயுதமற்ற வலயமாக மாற வேண்டும். காசாவினுடைய தலைவிதியை தீர்மானிக்கும் ஓர் ஆளாக இனி இஸ்ரேல் இருக்க முடியாது. இஸ்ரேலும் அந்த தகுதியை இழக்கின்றது. இதுதான் பிரான்சினுடைய கடைசி தீர்வு திட்டமாகும். ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இதை ஏற்கவில்லை. சர்வதேச போர்க்குற்றவாளியான பின்னர் இதை ஏற்று என்ன இருக்கின்றது, இறுதி வெற்றி வரை தன்னுடைய போர் தொடரும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். நேற்றிரவு காசாவில் இடம்பெற்ற தாக்குதலில் 44 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். ஒரு தாக்குதல் அல்ல, பல்வேறு தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றன.
காசா நகர் பாடசாலையில் 8 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இவர்கள் உயிர் தப்பி அங்கு சென்றவர்களாகும். அகதிகளாக இடம்பெயர்ந்தவர்கள் மீது நடத்தப்பட்ட அநியாயமான ஒரு தாக்குதல் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட்ட ஃபிரெடரிக்சன் இஸ்ரேலின் செயல் ஏற்புடையது அல்ல என்று பகிரங்கமாக கூறியிருக்கின்றார். 22 மேற்கு நாடுகள் உணவுப் பொருட்களை தடுக்கின்ற காரணத்தினால் இஸ்ரேலுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுப்பதில் இணக்கப்பாட்டை எட்டி தொட்டிருக்கின்றன. இஸ்ரேல் மீதான தடைகள் கடல் போல பெருகி கொண்டிருக்கின்றன. ஸ்வீடன் நாடு புதிய தடைகளை அறிவிக்க இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய மந்திரிகள் மீதான தடைகள் வந்து கொண்டிருக்கின்றன. பிரிட்டன் இஸ்ரேலுடன் செய்ய இருந்த தடையற்ற இருபக்க வர்த்தகத்தை நிறுத்துவதாக அறிவித்திருக்கின்றது. அமெரிக்கா போல சிரியா மீதான பொருளாதார தடைகளை ஐரோப்பிய ஒன்றியமும் விலத்தி இருக்கின்றது. இஸ்ரேல் என்ற நாடு பிழையான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றது. அதை தடுப்பதற்கு இந்த தடைகள் அவசியம் என்றும் அந்த நாடுகள் தெரிவிக்கின்றன. சிரியா மீது விதிக்கப்பட்ட தடைகள் விலத்தப்படுவதாக ஐரோப்பிய ஒன்றியம் அறிவித்திருக்கின்றது. அமெரிக்கா தடைகளை விலத்தியதை போல ஐரோப்பிய ஒன்றியமும் இந்த தடை விலத்தலுக்கு இணங்கி இருக்கின்றது. சிரியாவினுடைய பொருளாதாரம் சிறந்த முறையில் நடப்பதற்கு இது அவசியம் என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். சிரிய பொருளாதாரம் சிறப்பாக நடப்பது சரியாக இருந்தாலும் அந்த நாட்டில் சிறுபான்மை மக்கள் மீதான தாக்குதலும் ஒடுக்குமுறையும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. பெண்கள் மீதான ஒடுக்குமுறையும் குறைந்த பாடில்லை. இதனால் தடைகளை விலத்துவதன் மூலமாக இந்த தவறுகளை அவர்கள் விலத்துவார்களா என்றால் இல்லை என்பதுதான் உண்மையாகும். எனவே ஐரோப்பிய ஒன்றியம் இந்த தவறுகளை திருத்த வேண்டும். உங்களுக்கு இது சரியாக இருந்தாலும் சர்வதேச ரீதியாக நாடுகள் உதவி செய்ய வேண்டுமாக இருந்தால் இந்த விவகாரங்களை கருத்தில் கொள்ள வேண்டிய தேவை இருப்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் சிரியாவினுடைய இப்போதைய அதிபர் அகமது அல் ஜாவிற்கு எடுத்துரைக்க இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நாடு பிழையான பாதையில் செல்வதை தடுப்பதற்கு இது அவசியம் என்பது ஐரோப்பிய ஒன்றியம் தனக்குத்தான் கூறியிருக்கின்ற சமாதானம் இதுவாகும். இதேவேளை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் 747 என்ற உலகத்தின் பிரம்மாண்டமான விமானத்தை அதனுடைய குளியல் அறை, அதனுடைய படுக்கை அறை, மாநாட்டு மண்டபங்கள் எல்லாம் தரையில் கட்டப்பட்ட வீடுகளை விட மிகச் சிறப்பாக கட்டப்பட்டிருக்கின்றன. உலகத்தின் 8 விமானங்கள் இப்படி செய்யப்பட்டிருக்கின்றன. $400 மில்லியன் பெறுமதியான இந்த விமானத்தை கட்டார் அரச குடும்பத்திற்கு அமெரிக்கா அன்பளிப்பாக வழங்கியது ஏதோ தற்செயலானது அல்ல. போயிங் விமான நிறுவனத்தினுடைய புதிய வகை விமானங்களை வாங்குவதற்கான ஒப்பந்தமாகும். இரண்டு நாடுகளுக்கும் இடையே திரை மறைவில் நீண்ட நேர பேச்சுக்கள் நடைபெற்ற பின்னர் இந்த பரிசளிப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே போயிங் நிறுவனத்திடம் வழங்கப்பட்ட 200க்கும் மேற்பட்ட விமானங்களுக்கான ஆர்டர்கள் ஸ்தம்பித நிலையில் இருக்கின்றன. இதற்கு காரணம் அமெரிக்கா போயிங் விமானத்தை மிக வேகமாக பறக்கக்கூடிய வகையில் புதுவிதமாக செய்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அதற்கான காலதாமதத்தை சகிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த விமானம் வழங்கப்பட்டு பேரம் பேசப்பட்டதாகவும், இது போன்ற ஒரு விமானம் முன்னர் துருக்கிக்கும் அமெரிக்காவினால் விற்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தை குழு தலைவராக இருக்கின்ற ஸ்டீவ் விட்கோவினுடைய மகனுடைய திருமணத்திற்கு கட்டாரினுடைய பிரதமர் வந்தது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவிற்கும் கட்டாருக்கும் இடையே இப்பொழுது நல்லுறவு நிலவுகின்றது. பெரும் பொருளாதாரம் சுழறுகின்ற பொழுது இந்த உறவுகள் வளர்வதும் மிக இயல்பானதுதான். அமெரிக்காவை பொறுத்த வரையில் இந்த விமானத்தை அன்பளிப்பாக தருகின்றேன், இதற்கு பிரதிபலனாக தாங்கள் கூறியதை செய்ய வேண்டும் என்று பேரம் பேசியதாக கூறப்படுகின்றது. மாசி மாத நடுப்பகுதியில் கட்டார் நாட்டினுடைய அதிகாரிகள் இந்த விமானத்தில் பயணம் செய்து திருப்தி அடைந்திருக்கின்றார்கள். அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் பயணித்துக் கொண்டிருக்கின்ற ஏர்ஃபோர்ஸ் ஒன் விமானத்தில் புதிய வகை விமானங்கள் வர இருக்கின்ற நிலையில் விமானத்தை உற்பத்தி செய்வதற்கான சூழ்நிலையில் அமெரிக்காவினுடைய போயிங் நிறுவனம் இப்பொழுது மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கின்றது. இதை வலுவூட்டி புத்தெழுச்சி கொடுக்க வேண்டுமாக இருந்தால் இன்று விமான சேவையில் கொடிகட்டி பறக்கின்ற கட்டாரினுடைய காலில் விழுவதை தவிர இந்த விவகாரத்தில் வேறு வழி எதுவும் அமெரிக்காவிற்கு கிடையாது என்பதும் கவனிக்கத்தக்கது. கட்டார் அரச குடும்பத்திற்கு எதிராக எமிரேட்ஸிலும் சவுதியும் இணைந்து கொண்டு வந்த தடைகளும் கட்டார் அரச குடும்பம் ஈரானுடன் கொண்ட தொடர்பும் அதன் பின் ஏற்பட்ட முரண்பாடுகளின் பின்னதாக இப்பொழுது ஒரு புதிய பாதை திறந்திருக்கின்றது. ஒலிம்பிக் போட்டிகளை நடத்தியதன் பின்னர் கட்டாருக்கு சர்வதேச ரீதியான வர்த்தக பெருக்கம் மிகச்சிறப்பாக அமைந்திருப்பதன் அடையாளமாக இது இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.